ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 6ஆம் திருமொழி 10வது பாசுரம். கடைசி பாசுரம் இந்த பதிகத்துக்கு. கருமாமுகில் தோய் நெடுமாட கண்ணபுரத்தியம் அடிகளை திருமாமகளால் அருள்மாரி செழுநீர் ஆலி வளநாடன் மறுவார் புயற்கை கலிகன்றி மங்கை வேந்தன் ஒலிவல்லார் இருமாநிலத்துக்கு அரசாகி இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. கருமாமுகில் தோய் நெடுமாட கண்ணபுரத்து எம் அடிகளை திருமாமகளால் அருள்மாரி செழுநீர் ஆலி வளநாடன் மறுவார் புயற்கை கலிகன்றி மங்கை வேந்தன் ஒலிவல்லார் இருமாநிலத்துக்கு அரசாகி இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. கருமா முகில் தோய் நெடுமாடம், அவ்வளோ உயரமான மாடங்கள், அவ்வளோ உயரமாக இருக்கிறதுனால அதனோட உச்சியில் முகில்கள் மேகங்கள் தோய்ந்திருக்கின்றன. கற்பனை பண்ணிக்கோங்க. கருமாமுகில், கருமையான பெரிய மேகங்கள் தோய்ந்திருக்கிற உயரமான மாடங்களை உடைய கண்ணபுரத்தியம் அடிகளை, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானை அர்த்தம். கருமாமுகில் தோய் நெடுமாட கண்ணபுரத்தியம் அடிகளை திருமாமகளால் அருள்மாரி. இவருக்கு திருமங்கை ஆழ்வாருக்கு அருள்மாரிங்கிற பெயர் உண்டு. அந்த திருநாமம் எங்கேருந்து கிடச்சதுன்னா திருமாமகளால் அருளப்பட்ட நாம். அதனால் திருமாமகளால் அருளப்பட்ட பெரிய பிராட்டியால் அவருக்கு உண்டாகன அருள்மாரி என்ற நாமத்தை உடையவர். செழுநீர் ஆலி வளநாடன், செழுமையான நீர்வளமுடைய திருவாலி நகரத்தில் பிறந்தவன், திருவாலி என்கிற ஊரைச் சேர்ந்தவர் அவர்தான். திருமாமகளால் அருள்மாரி செழுநீர் ஆலி வளநாடன் மறுவார் புயற்கை. மறுவார் புயற்கை, சாதாரணமாக புயற்கைன்னா புயல்னா மேகம், மேகத்தை போன்று கைமாறு கருதாது உதவி செய்கின்ற கை, கொடைத்தனம், கொடைவள்ளவர். அதனால் புயற்கைன்னு சொல்லுவான் பெரிய கொடைவள்ளல்களை. அது மாதிரி திருமங்கையாழ்வார் ஒரு கொடைவள்ளல். ஆனால் மறுவார் புயற்கை அப்படின்னா அது அந்த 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 பண்பு மருவி இருக்கிறது அவரோட, அதாவது அவரை விட்டு போகாது, இதுலேருந்து எப்பயும் மாற மாட்டார் அவர். இந்த காரியம் செய்யறதுலேருந்து நழுவ மாட்டாருங்கிறத தான் மறுவார் புயற்கை கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் மங்கை வேந்தன் திருமங்கை வேந்தன் திருமங்கை மன்னன் ஒலி அவரால் சொல்லப்பட்ட இந்த பதிகத்தை வல்லார். புரியுதுன்னு நினைக்கிறேன். மறுவார் புயற்கை கலிகன்றி மங்கை வேந்தன் ஒலிவல்லார். இந்த பதிகத்தை வல்ல அந்த பதிகத்தில் நாட்டம் கொண்டு படித்து புரிந்து கொண்டு உணர்ந்து சொல்லக்கூடியவர்கள் இரு மாநிலத்துக்கு அரசாகி, இரு மாநிலம் பெரிய இந்த பூமியில் அரசாவார்கள். பின்னாநிலத்துக்கு அரசாகி இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. அவர்களுடைய ஆத்மா உடலை விட்டு பிரிந்து மேலே செல்லும் பொழுது அவர்கள் நித்தியசூரிகள் இறைஞ்ச நித்தியசூரிகளால் வழிபடும்படி வாழ்வார்கள். இறைஞ்ச வாழ்வாரே. நித்தியசூரிகள் இவர்களை வழிபடுவார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை அவர்களுக்கு பரமபதம் சென்ற பிறகு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பார்க்கலாம், பாசுரம் படிச்சுலாம் நினைக்கிறேன். கருமாமுகில் தோய் நெடுமாட கண்ணபுரத்தியம் அடிகளை திருமாமகளால் அருள்மாரி செழுநீர் ஆலி வளநாடன் மறுவார் புயற்கை கலிகன்றி மங்கை வேந்தன் ஒலிவல்லார் இருமாநிலத்துக்கு அரசாகி இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.